வாழ்வளிக்கும் எம் வள்ளலே இறைவா, எம்மை மீட்கும் உமது மீட்பின் பேரொளியால் எம் சிந்தையையும் இதயத்தையும் நிரப்பியருளும். எம்மை அச்சுறுத்தும் எண்ணங்கள், ஏக்கங்கள், வாழ்வின் சவால்கள் உமது அருளால் அழிக்கப்பட்டு நாங்கள் நிலையான பேரொளியாம் உம்மில் இணைந்திருக்க எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
வாழ்வளிக்கும் எம் வள்ளலே இறைவா, எம்மை மீட்கும் உமது மீட்பின் பேரொளியால் எம் சிந்தையையும் இதயத்தையும் நிரப்பியருளும். எம்மை அச்சுறுத்தும் எண்ணங்கள், ஏக்கங்கள், வாழ்வின் சவால்கள் உமது அருளால் அழிக்கப்பட்டு நாங்கள் நிலையான பேரொளியாம் உம்மில் இணைந்திருக்க எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
வாழ்வளிக்கும் எம் வள்ளலே இறைவா, எம்மை மீட்கும் உமது மீட்பின் பேரொளியால் எம் சிந்தையையும் இதயத்தையும் நிரப்பியருளும். எம்மை அச்சுறுத்தும் எண்ணங்கள், ஏக்கங்கள், வாழ்வின் சவால்கள் உமது அருளால் அழிக்கப்பட்டு நாங்கள் நிலையான பேரொளியாம் உம்மில் இணைந்திருக்க எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.